பழைய பில்டிங் ஒன்று இருக்கு பாருங்க நடுவில். பழைய ட்ரெயின் நிற்கி பாருங்க, பழைய ட்ரெயின். சுரங்க பாதையால் நாங்கள் முதல் தடவை போகிறோம். வட்டது என்ன உண்டு, anuradhapura த்தில் யாழ்ப்பாண சந்தி இருக்குது.
முந்தி anuradhapura த்துல நிறைய தமிழாக்கள் இருந்தவே. இப்ப
இந்தியாவில் தான் இப்படியான சுரங்க பாதையெல்லாம் படத்தில் பார்த்துருக்குறோம். நாங்கள் போகல
கோகுலன் அண்ணாவோட வந்த நாங்க
இல்லை. இப்போ நாங்கள் போகிறது ஒன் டே ட்ரிப். இதுக்கு நாங்கள் செலவழித்த காசு எவ்வளோ இருக்குண்ணா?
2000க்குள்ள
நாங்கள் இப்போ இருக்கிறது தேர்ட் கிளாஸ்.
320 ரூபா.
சரி, நான் உங்களுக்கு லொக்கேஷனை காட்டுறேன் பாருங்க. anuradhapura த்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ anuradhapura அந்த மீந்தல சந்தியோட போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச தூரம் போனோம்னு சொன்னா நாங்கள் anuradhapura த்துக்கு போயிடுவோம். இந்த
anuradhapura வந்து ஒரு புனித நகரம். ரோட்டுகளை கடந்து கொண்டிருக்குது. மிகவும் ஒரு அழகான இயற்கை சூழலில் அமைந்துள்ள ஒரு புனித நகரம். புனித நகரத்தை தான் நாங்கள்
புனித நம்ம anuradhapura த்துல புனித நகரம் கூட இருக்குதானே, பேர் ஒன்று இருக்குதானே.
இல்ல புனித நகரம் இருக்கு. anuradhapura த்தை புனித நகரம் தான் சொல்றது. ஆனா புதிய இதண்டு ஒன்று இருக்குது.
மற்றது என்ன உண்டு, anuradhapura த்துல யாழ்ப்பாண சந்தி இருக்குது.
யாழ்ப்பாண சந்தி இருக்கு. காட்டுறோம் யாழ்ப்பாண சந்தி.
நாங்கள் அதுக்கு தாண்டி வந்துட்டோம் போல.
இல்ல போற வழி பஸ்ல போனா தான் அது பாக்கலாம்.
இல்ல பஸ்ஸில் போனா தான் நாங்கள் பார்க்கலாம். நான் ட்ரெயின்ல போனபடியா அந்த சந்தி பார்க்கல அது. ஆனா அப்படி ஒரு இடம் இருக்குன்றது உங்களுக்கு சொல்லிக் கொடுறோம். anuradhapura த்தில்
யாழ்ப்பாண சந்தி என்ற பேர்ல தொடக்கமே அதுதான் இருக்கும்.
இருக்குது யாழ்ப்பாண சந்தி.
ஏன்னா முந்தி anuradhapura த்துல நிறைய தமிழாக்கள் இருந்தவே. இப்ப கூட முஸ்லிம்ஸும் சிங்களீஸும் தான் இருந்து கொண்டிருக்கணும். காட்டுறோம் அந்த கடை ஃபுல்லாவே முஸ்லிம்ஸ் ஆக்கண்ட கூட இருக்குது. அந்த டவுன்ல ஃபுல்லாவே அரவாசி முஸ்லிம்ஸ் தான்.
ஓ, முதல் தமிழாக்கள் இருந்த யாழ்ப்பாண சந்தியில
இப்ப குறைஞ்சிட்டு இப்பயும் இருக்கணும்.
இருக்கிற மனக்குறைவு.
தமிழாக்கள் ஏரியா இருக்கு. என்ன சொல்லுங்க
ஓ இருக்குது, நானே போய் பார்த்து நானு. நீங்க தானே வரலாறு படிச்சுட்டு சொல்றீங்க. பார்த்த நீங்களா முதல் முறை போய் இருக்கணும் என்ன இருக்கணும்.
இருக்கணும்.
அப்ப அவர்கிட்ட போனா வீடியோ எடுக்கலாம்.
வீடியோ எடுக்கலாம்.
வீடியோன்றதை விட அவரோட கதைக்கலாம்.
அவங்க காட்டும் பழைய ட்ரெயின்
ரைட், இது வந்து anuradhapura த்துக்கிட்ட வந்துடும். இதுதான் ஒரு முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன். பாருங்க எப்படி இப்போ கொஞ்சம் திருத்த வேலை நடந்துட்டு இருக்குது.
கை கவனம்.
பழைய பில்டிங் ஒன்று இருக்கு பாருங்க நடுவில். பழைய ட்ரெயின் நிற்கி பாருங்க, பழைய ட்ரெயின். ஆனால் அது ஓடுறையில போலாங்க. anuradhapura செமையா இருக்கு.
கை கவனம்.
போவோம். சரி, இந்த பேக் எடுத்தாச்சா? புகைவண்டி பாதையை கடக்காதீர்கள், சுரங்கப்பாதையை பாவீங்க அப்படின்னு சொல்லி மும்மொழியில எழுதப்பட்டிருக்கு. சுரங்கப்பாதை இருக்கான்றீங்களா?
ஓ,
சுரங்கப்பாதையால் இருக்கா போய்ப்பா.
உங்களோட பேக் கொழுவுறீங்க.
சுரங்க பாதையால் நாங்கள் முதல் தடவை போகிறோம். முதல் முதல் இருந்தது சுரங்கப்பாதை.
இருந்தது. நாங்க இந்த ட்ரக்குக்கு வேற.
இந்த ட்ரக்குக்கு விரையில். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். உள்ளுக்கு இருட்டா போகுது என்ன? போய் நான் முன்னே போவோம்.
வீடியோ.
அங்கே இன்டர்வியூ எல்லாம் போய் கொண்டிருக்கு. இன்டர்வியூ நடக்குது, நாங்கள் போவோம். நல்ல பெரிய ஸ்டேஷன் தானே.
சரியா 10:35 வந்தேன்.
எங்களுக்கு நேரம் எங்க நேரம்? இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 10:36, 10:35க்கெல்லாம் வந்துட்டு ட்ரெயின். ரைட் போவோம். நல்லா. இந்தியாவில் ரூனா, இந்தியாவில் தான் இப்படியான சுரங்கப்பாதையெல்லாம் படத்தில் பார்த்துருக்குறோம்.
இருந்தது வைத்த கோகுலன் அண்ணாவோட வந்த நாங்க வந்த
நாங்கள் போகல இல்லை. அந்த இந்திய படங்கள்ல சண்டை ஃபைட்டெல்லாம் நடக்கிறது இங்கே தான். சண்டை நடக்குது, சண்டை காட்சிகள் நாங்கள் நேரில் இப்போ பார்த்துருக்கோம். கொழும்புல இருக்குது, நான் கொழும்புல போய் பார்க்கல. ஆனால் இப்போ தான் இங்கே வந்திருக்கிறோம். என்னது?
மாற்றமாகிறது என்ன?
ரீனா இதை பற்றி சொல்லும்.
என்னது? மூந்த கழிச்சு வா.
ஆ சரி. ஐஸ் போட்டுற இங்கே இருக்குது, நாங்கள் எடுப்போம்.
யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்து தான் anuradhapura வந்திருக்கிறோம்.
அப்போ
இப்போ ருபினா பேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது, அதை கழுவிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கிறாங்களா. அப்போ அந்த நேரம் ஒரு ட்ரெயின் ஒன்று வந்திருந்தது. பாருங்க, இந்த ட்ரெயின் தான் anuradhapura ஸ்டேஷனுக்கு வந்திருந்தது. இப்போ அதை நான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் கொழும்புல இருந்து anuradhapura நோக்கி வருகிற பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பாருங்க, நிறைய பேர். நான் நினைக்கிறேன் தேர்ட் கிளாஸ் ஃபுல்லாகவே ஆட்கள் இருந்தவை. அப்படி கொஞ்சம் ட்ரெயின் கொஞ்சம் க்ரௌடாக தான் கொழும்புல இருந்து வேறு வேறு இடங்களுக்கு போய் கொண்டிருக்குது. ஆனால் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தபடியால் அதுவும் அந்த யாழ்ப்பாணம் anuradhapura வரை தான் அந்த யாழ் தேவி ரயில்னு நினைக்கிறேன். அது ஓடுறபடியால் கொஞ்சம் ஆட்கள்லாம் அந்த ரயிலில் வந்து ஏறி பயணம் செய்து கொண்டிருந்தவர். ஆனால் இது கொழும்புல இருந்து வேறு வந்தபடியால் நிறைய பேர் இந்த ரயிலில் பயணம் செய்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நல்ல ஒரு அனுபவமாக கூட இருந்தது. பாருங்க, நிறைய பேர் இறங்கி கொண்டிருக்கிறாங்க. anuradhapura தான் ஒரு முக்கியமான ஒரு இடம். முக்கியமான இடத்துல தான் அந்த ரயில்வே வேலைப்பாடுகளாக இருந்தாலும் சரி, என்ன தொழில்நுட்பத்தில் முக்கியமான வேலைப்பாடுகள் எது நடந்தாலும் anuradhapura வரை தான் ரயில்கள் வந்து மட்டுப்படுத்தப்படும். இப்போ அந்த இடத்துல தான் நாங்கள் பண்ணிக்கிறோம். இப்போ இனி ஒரு மாதத்துக்கு பிறகு கூட கொழும்புக்கான ரயில் சேவை ஒரு மாதம் நிறுத்தப்பட இருப்பதாக கூட சொல்லியிருந்தவ. என்ன மாதிரி என்ன தெரியலை, எப்போ நிறுத்தி எப்போ தொடங்குறேன்னு சொல்லி சரியாக தெரியலை. ஆனால் anuradhapura வரை மட்டுப்படுத்தப்பட இருக்கிறதாக செய்திகளில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இனி என்ன பஸ்ஸெல்லாம் போகணும் கொழும்புக்கு, ஒரு மாதம் மட்டும்தான் அப்படி, பிறகு ட்ரெயினில் போகலாம். நிறைய மக்கள் பார்த்தீங்களா, anuradhapura ஸ்டேஷன் முட்டி வழியுது. சரி, இதே நேரம் அந்த முகங்களவு போன ரூபினா எங்கே என்று சொல்லி நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். ஆள் வந்துட்டுது பார்த்தீங்களா, ஆள் முகங்கழுவி மேக்கப் எல்லாம் செய்து ரெடி ஆகிட்டது அடுத்த பயணத்துக்கு. anuradhapura த்தை நாங்கள் ஒருக்கா சுற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.